Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தமது படங்களில் என்றோ பேசிய வசனங்கள் இன்றளவும் நிலைத்து நிற்கிறது என்றால், சினிமாவை அவர் ஒரு பொழுதுபோக்கு சாதனமாக நினைக்காமல் திரைப்படம் மூலம் மக்களுக்கு நல்ல பல கருத்துக்கள் போய் சேர வேண்டும் என்கின்ற அதிக அக்கறையையே இது காட்டுகிறது. சினிமாவையே ஒரு நல்ல கருவியாக பயன்படுத்தி அதில் மாபெரும் வெற்றி கண்டவர்தான் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைய தலைமுறையினரையும் மக்கள் திலகத்தின் வசனங்கள் கவர்ந்துள்ளது என்றால் அதுவே அவருக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்றே சொல்லலாம்.
கல்லடியும் சொல்லடியும் கடமைவாதிகள் சந்திக்க வேண்டிய முதல் படி, அரசியல் அகராதிப்படி.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நாளை நமதே திரைப்படத்தில் மக்கள் திலகம் பேசும் இந்த வசனத்தை கொஞ்சம் கேளுங்கள்.
கையில விழ வேண்டிய விலங்கை விட அழுத்தமா கால்ல விழுந்திருக்கு. இப்ப என்ன சொல்ற?
ஒருவனை குற்றவாளி ஆக்கிவிடலாம், நிரபராதி என்று நிரூபிப்பதுதான் கடினம் என்று மக்கள் திலகம் கூறும் இந்த வசனத்தில் எவ்வளவு உண்மை இருக்கிறது பாருங்கள்.
ஒருவனை குற்றவாளி ஆக்கிவிடலாம், நிரபராதி என்று நிரூபிப்பதுதான் கடினம்.
சரவணா பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்த படகோட்டி திரைப்படத்தில் மக்கள் நலன் கருதி அவர் பேசுகின்ற இந்த வசனம் மிக மிக அருமை.
என் கடமை, லட்சியம், என் மக்களுடைய நன்மை, இதுதான் எனக்கு முக்கியம்.
அந்நிய நாட்டை அடிமையாக்கும் எண்ணம் எனக்கு ஒருபோதும் இல்லை என்று மக்கள் திலகம் கூறுகின்ற இந்த கருத்தில் எவ்வளவு வெளிப்படைத்தன்மை உள்ளது பாருங்கள்.
அந்நிய நாட்டை அடிமையாக்கும் ஆசை எனக்கு கிடையாது. அந்நிய நாட்டை அடிமையாக்கும் ஆசை எனக்கு கிடையாது.
அரச கட்டளை திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் பேசுகின்ற பஞ்சு வசனங்கள் அனைத்தும் அருமை. அதில் ஒன்றுதான் இந்த வசனம்.
ஓடு ஓடு என்று யார் கூறினாலும் நாடு நாடு என்று முழங்கிக் கொண்டேதான் இருப்பேன், என் லட்சியம் நிறைவேறும் வரை.
மக்கள் திலகம் எம்ஜிஆரும் கலைச்செல்வி ஜெயலலிதாவும் இணைந்து நடித்த தேடி வந்த மாப்பிள்ளை திரைப்படத்தில் மக்கள் திலகம் பேசுகின்ற மற்றொரு பஞ்சு டைலாக்.
நாக்கு இருக்கே, அது ஒரு அபாயமான ஆயுதம். அதனால்தான் வாய்க லாக்கப்புக்குள்ள அடைச்சு வச்சிருக்காங்க.
பயங்கரமான ஜெயில் கைதிகளை திருத்தும் பணியில் தமது வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் மதுவுக்கு எதிராக பேசும் ஒரு வசனம்.
போயும் போயும் பகுத்தறிவையே மழங்க செய்யற இந்த மதுவை குடிக்கலாமா?
மாடர்ன் தேட்டர்ஸ் நிறுவனம் தயாரித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் திரைப்படத்தில் வில்லன் நடிகருக்கு சரியான பதிலடி கொடுக்கும் மக்கள் திலகம்.
ஏன் அந்த பெண்ணை அடித்து அவமானப்படுத்துகிறாய்?
அவள் வேலி இல்லாத ரோஜா.
வேலி இல்லாவிட்டாலும் ரோஜாவை பாதுகாக்கும் முட்கள் இருப்பது உனக்கு தெரியாதா?
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் முதல் கனவு படமான நாடோடி மன்னன் திரைப்படத்தில் அவர் பேசுகின்ற நெஞ்சை தொடும் ஒரு வசனம்.
அமைச்சரே, நீங்கள் மாளிகையிலே இருந்து மக்களை பார்க்கிறவர்கள், நான் மக்களோடு இருந்து மாளிகை கவனிக்கிறவன்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நேற்று இன்று நாளை திரைப்படத்தில் நடிகர் ஐசரிவேலன் கேட்கும் கேள்விக்கு சரியான பதில் தரும் பொன்மனச்செம்மல்.
கூட்ட ஆரம்பிச்சிட்டீங்க.
பழசு போகணும்னா புதுசு கூட்டத்தான் வேணும்.
சங்கே முழங்கு திரைப்படத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுக்கும் குணம் உடையவர்களை தான் கையெடுத்து கும்பிடுவதாக இங்கே கூறுகிறார்.
கொடுக்கும் குணமுடையவர்களை கண்டால் நான் கையெடுத்து கும்பிடுவேன்.
அரச கட்டளை திரைப்படத்தில் ஒவ்வொரு காட்சியிலும் மக்கள் திலகத்தின் உடை அமைப்பு மிகவும் பிரமாதமாகவே இருக்கும். அப்படத்திலிருந்து ஒரு பஞ்ச் டைலாக் உங்கள் பார்வைக்கு.
வெகுளவு கவனக்குறைவு என்றாலும் மலையளவு பிழை நேர்ந்துவிடும். பிறகு கிடுகிடு பாதாளத்தில் தள்ளிவிடுவார்கள் மக்கள்.
துரோகம் என்பது எங்கள் பரம்பரைக்கே வராது என்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் கூறுகின்ற இந்த கருத்தில் அவரது உண்மை நிலையை நமக்கு விளக்குகிறது.
நேற்றும் சரி இன்றும் சரி, கள்ளர்களோடு எனக்கு உறவும் இல்லை. ஏன் துரோகம் எங்கள் பரம்பரையிலேயே இல்லை.
குற்றம் செய்பவர்கள் எல்லாம் தங்களது தடையை அழித்துவிட்டு சுதந்திரமாக வெளியில் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தமது ஆதங்கத்தை வெளியிட்டுள்ளார் மக்கள் திலகம்.
குற்றம் செய்தவங்க எல்லாம் தடை இல்லாம சமூகத்தை நடப்பட்டு இருக்காங்க.
புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருந்தபோது கட்சிக்காரர்களிடம் கணக்கு கேட்டார் அல்லவா, அதையே மையமாக வைத்து அவர் பேசும் ஒரு வசனம்.
கணக்கு எண்ணி பார்த்துட்டீங்கல்ல?
எண்ணி பார்த்தேன், கணக்கு சரியில்லை. எண்ணி பார்த்தேன், கணக்கு சரியில்லை.
உங்களுக்கு கிடைத்த இந்த வெற்றி நிரந்தரமானதல்ல என்று ரங்காராவை பார்த்து கூறும் மக்கள் திலகம் விரைவில் மக்கள் நல்ல தீர்ப்பு அளிப்பார்கள் என்று தெரிவித்தார்.
அதர்மத்தை விலையா கொடுத்து வாங்கிய கேவலமான வெற்றி இது, நிரந்தரமானது தர்மலிங்கம்.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரும் லதாவும் இணைந்து நடித்த உரிமை குரல் திரைப்படத்திலிருந்து நமது மக்கள் திலகம் பேசும் ஒரு வசனம்.
சில ஆதாயங்களுக்காக இடையில ஏற்பட நட்பும் உறவும் அவசியமான காரணத்துக்காக பிரியலாம், அது நிரந்தரமாகலாம்.
நானும் வருத்தப்படுவேன் கொடுப்பதற்கு என் கையில் ஒன்றும் இல்லாத போது என்று சங்கே முழங்கு திரைப்படத்தில் மக்கள் திலகம் பேசுகின்ற இந்த வசனத்தில் எவ்வளவு உண்மை இருக்கிறது பாருங்கள்.
நானும் வருத்தப்படுவேன்.
கொடுப்பதற்கு என் கையில் ஒன்றுமில்லாத போது.
உரிமை குரல் திரைப்படத்தில் மக்கள் திலகம் ஜாதி ஒழிப்பு குறித்து பேசுகின்ற இந்த வசனம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது.
அம்மா, தாழ்த்தப்பட்ட ஜாதி உயர்த்தப்பட்ட ஜாதிங்கிறதெல்லாம் இந்த கேடு கெட்ட சமுதாயம் பண்ணி வச்ச கொடுமைம்மா.
நாடோடி மன்னன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மக்களின் குறை தீர்ப்பது குறித்து பேசுகின்ற இந்த வசனம் கூட நல்ல உயிரோட்டமாகவே உள்ளது.
அமைச்சரே, கொஞ்ச நாட்களே பதவியில் இருந்தாலும் மக்களின் குறைகளை தீர்ப்பவன் தான் அறிவாளி.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வில்லன் நடிகர் நம்பியாரிடம் பேசுகின்ற இந்த வசனம் அந்நாளைய அரசியலை தோலுரித்து காட்டியது.
கணக்கு கேட்க ஆள் இல்லைன்னு தப்பு கணக்கு போட்டியே, இப்போ உன் கணக்கு முடிய போகுது.
அரசியல்வாதிகள் அமரும் இருக்கையில்தான் பதவி வெறியே பிறக்கிறது என்று கலைச்செல்வி ஜெயலலிதாவை பார்த்து கூறும் நமது புரட்சி நடிகர்.
எவ்வளவு சுகமாக இருக்கிறது.
இந்த சுகத்திலேதான் பதவி வெறியே பிறக்கிறது மதனா.
தேவர் பிலிம்ஸ் நிறுவனத்தின் முதல் வண்ணப்படமான நல்ல நேரம் திரைப்படத்தில் நாணயம் குறித்து எவ்வளவு அழகாக விளக்கம் அளித்துள்ளார் நமது புரட்சி நடிகர்.
கொடுக்கிறவங்களும் வாங்குறவங்களும் என்னைக்குமே நாணயத்தை மறக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் காசுக்கே நாணயம்னு பேர் வச்சிருக்காங்க.
தம்மிடம் பணிபுரியும் தொழிலாளர்களை மிகவும் பெருமையாக பேசும் மக்கள் திலகம்.
நல்ல நிர்வாகத்தில் உள்ள ஒரு ஸ்தாபனம் உரிமையாளர் இல்லாம தானே சரியா நடக்கும். என் புகழுக்கு காரணம் தொழிலாளர்கள் தான்.
மற்றவருக்கு கொடுக்க முடியாத நிலை ஒருபோதும் உருவாகக்கூடாது என்று தமது மனநிலையை வெளிப்படுத்தும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர்.
நானும் பயப்படுவேன், என்னால் கொடுக்க முடியாமல் போய்விடுமோ என்று நினைக்கும் போது.
உரிமை குரல் திரைப்படத்தில் மக்கள் திலகம் பேசுகின்ற இந்த வசனத்தின் மூலம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கருத்து வெளிப்படுகிறது.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு ஜாதி தான், மனித ஜாதி தான். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு ஜாதி தான், மனித ஜாதி தான்.
நாளை நமதே திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த அரசியல் வசனம் மூலம் ரசிகர்களுக்கு நல்ல கருத்தை கூறியுள்ளார் பொன்மனச்செம்மல்.
கூட இருந்தவனையே காரியம் முடிஞ்சதும் கேள்வி கேட்டாங்கிறதுக்காக அவனை கொலை செய்ய முயற்சி பண்ணியே, இப்போ
நாடோடி மன்னன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் பேசுகின்ற இந்த வசனத்தின் மூலம் தம்மை நம்பி வந்தவர்களை ஒருபோதும் கைவிட்டதில்லை என கூறியிருக்கிறார்.
அமைச்சரே, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை.
அரச கட்டளை படத்தில் மக்கள் திலகம் பேசுகின்ற இந்த வசனத்தின் மூலம் எவ்வளவு தீமைகள் இருந்தாலும் நல்ல வகையில் முன்பு அது எடுபடாது என்பதை கூறுகிறது.
கட்டிக்கரும்பை எட்டிக்கனிகளுக்கு மத்தியில் வைத்தாலும் கரும்பின் சுவை மாறாது. கட்டிக்கரும்பை எட்டிக்கனிகளுக்கு மத்தியில் வைத்தாலும் கரும்பின் சுவை மாறாது.
நீதிக்கு தலைவணங்கு என்கின்ற திரைப்படத்தில் பொன்மனச்செம்மல் புரட்சி நடிகர் பேசுகின்ற இந்த வசனம் கூட அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.
இப்படி கொள்ளையடிச்சு எத்தனை நாளைக்கு நீ வாழ்ந்துட முடியும்?
புரட்சி நடிகர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பேசுகின்ற இந்த வசனத்தின் மூலம் தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதை உணர்த்துகிறது.
ஓடு, இந்த உலகத்துல எந்த மூலைக்கு வேணாலும் ஓடு. உன் பதவி, அந்தஸ்து, பணம் எதுவுமே உனக்கு துணை வராது.
நேற்று இன்று நாளை திரைப்படத்தில் பொன்மனச்செம்மல் பேசுகின்ற இந்த வசனம் கூட அந்நாளைய அரசியல் சூழலுக்கு மிகவும் பொருத்தமாக அமைந்திருந்தது.
பலமா காத்தடிச்சா குப்பை மேட்டிற்கு எச்சரிக்கை கோபத்தை போய் ஒட்டிக்குமா? அது மாதிரி நீங்க வந்து சேர்ந்திருக்க.
மதுரை வீரன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் வசூல் சக்கரவர்த்தி பேசுகின்ற இந்த வசனம் ஜாதி கொடுமையை தோல் உரித்து காட்டுகிறது.
ஆபத்தில் சிக்கிய ஒரு பெண்ணை காப்பாற்ற வகை இல்லை. தொட்டால் தோஷம், நிழல் பட்டால் தீட்டு.
பி ஆர் பந்துலு இயக்கத்தில் வெளியான ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் பேசுகின்ற இந்த வசனம் கூட மிகவும் நன்றாகவே உள்ளது.
மன்னிக்க வேண்டும், வெற்றி உங்களுடையதா இருக்கலாம், அதில் உள்ள பொருள் என்னுடையது.
நாளை நமதே என்கின்ற திரைப்படத்தின் தலைப்புக்கு ஏற்றார் போன்று மக்கள் திலகத்திற்கும் வசனங்கள் நன்றாகவே எழுதப்பட்டிருந்தன.
நாளை நமதேன்னு மக்களே உனக்கு எதிராக சொல்ல ஆரம்பிச்சாச்சு. உன்னால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய நம்பிக்கை வாக்கியம் நாளை நமதே.
இதுபோன்று மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் வசனங்களை நாம் கேட்டுக்கொண்டிருந்தால் நமக்கு நேரம் போவதே தெரியாது. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.